6 சுவைகளும் இருக்கணும். எல்லா சுவைகளும் நல்லதுதான். கசப்பு, துவர்ப்பு, புளிப்பு, உப்பு, கார்ப்பு, 6 சுவை இருக்கணும். இந்த 6 சுவைங்கிறது வெறும் நாக்கில் தெரிகிற ஒரு உணவை எடுக்கணுமா வேணுமான்னு சொல்லக்கூடிய வெறும் இண்டிகேட்டர் இல்லை. அந்த சுவை, ஒவ்வொரு சுவைக்கு பின்னாடியும் மருத்துவ குணம் இருக்கிறது நண்பர்களே. அசிடிட்டி இருக்கு, புளிப்பு இருக்கு அப்படின்னா அந்த புளிப்புக்கு பின்னாடி சிட்ரிக் ஆசிட் இருக்கலாம், ஆக்சாலிக் ஆசிட் இருக்கலாம், டாட்டாரிக் ஆசிட் இருக்கலாம், ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட் இருக்கலாம். இந்த ஒரு ஒரு அமிலங்களும் தான் உள்ள போய் பல நொதிகளை உள்ளே உட்கிரகிப்பதற்கு வேலை செய்யும். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான புளிப்பில் நம்ம எடுத்துக்கலாம். தினம் புளியை கரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் தக்காளி பழத்தில் சாப்பிடுங்க, ஒரு நாள் எலுமிச்சம் பழத்தில் சாப்பிடுங்க. அப்படி புளி, வேறுபட்ட புளி, கொடம்புளின்னு ஒன்று இருக்குது. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. கொடம்புளிங்கிறது மீனை சமைக்கிறதுக்கு கேரளத்தில் பயன்படுத்துவாங்க. இங்கே கொங்கன் ஏரியா இருக்கு இல்லையா, மலபார் கொங்கன் ஏரியா, அங்கெல்லாம் அந்த கொடம்புளி பயன்படுத்துவாங்க. கொடம்புளியில் இருக்கிறது ஹைட்ராக்சி சிட்ரிக் ஆசிட். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அது ஒன்று தான் கொழுப்பை கரைக்கக்கூடியது. ஃபேட் பேர்னருங்கிறான். அடிப்போஸ்ல ஃபேட் இருந்தாலும் சரி, உடம்புல இருக்க கொழுப்பை கரைக்கக்கூடியது அந்த குடம்புளி. அதை பயன்படுத்தணும். அப்போ சிறு வயதிலிருந்தே எடுக்கக்கூடிய முனைப்புல முதல் விஷயம் இனிப்பை நேரடி வெள்ளை சர்க்கரை இல்லாம பழங்களிலிருந்து எடுத்துக்கொள்வோம். அதுக்கு மேலே வேணும்னா கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் போல கரும்பு வெல்லம், கொஞ்சம் போல பனங்கருப்பட்டி, கொஞ்சம் தேன் பயன்படுத்தி கொள்ளலாம் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும். உப்பு இந்த உலகத்துல நம்ம யார் சொன்னான்னு தெரியல, உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னாங்க. அந்த பொருள் நல்லா தெரிஞ்சுக்கணும். உப்பில்லா பண்டம் குப்பையிலேன்னா அதுக்கு எல்லா பண்டத்துலையும் உப்பு போடு, இல்லைன்னா குப்பையில போடுன்னு அர்த்தம் கிடையாது. உப்பு போடலைன்னா சில காலம் கழித்து அது கெட்டு போய்விடும். கெட்டு போனா அதை நீ குப்பையில தான் போடணும். அப்ப எந்த பொருளை நீ சேமித்து வைக்கணுமோ அந்த பொருளுக்கு நீ உப்பு போட்டுக்கோன்னு அர்த்தம். அதுக்காக எல்லாத்துலேயும் உப்பு போட்டு உப்பு போட்டு நிலைமை என்ன தெரியுமா? இன்னைக்கு உலக சுகாதார நிறுவனம் ஒரு நாளைக்கு 4 கிராம் தான் உப்பு சாப்பிட சொல்லியிருக்கு. ஒரு நாளைக்கு 4 கிராம். நம்ம எல்லாரும் எவ்வளவு சாப்பிட்றோம் தெரியுமா? ஒரு நாளைக்கு குறைந்த அளவு 8 கிராம் சாப்பிட்றோம், டபுள் மடங்கு. அதுக்கு வேற தெரியாம கொஞ்சம் உப்பு குறைஞ்சேன்னா வீட்டம்மா அப்படி முறைக்கிறது, என்ன இப்படியே உப்பு சொரணை இல்லாதவன் ஆக்கிறேன்னு நினைச்சியா அப்படின்னு சண்டை போடுறது. ஊறுகாய் இல்லாமல் நான்லாம் மோர் சோறு சாப்பிட மாட்டேன் சார், அது சில குரூப்பு. தயவு செய்து உப்பை தயவு செய்து குறையுங்கள். ஊறுகாயெல்லாம் வேண்டாம், தொக்குலாம் வேண்டாம். வெளிநாடுகள்லாம் என்ன பிரச்சனைன்னா, இங்கிருந்து அத்தனை ஸ்வீட் ஸ்டால்லையும் விற்கிறாங்க இல்லையா, அதில் இருக்கக்கூடிய தொக்கை பாட்டில் பாட்டிலாம் வாங்கி அடுக்கி வச்சிருக்காங்க. இங்கேருந்து இந்த பிள்ளை பார்க்கறதுக்காக போகிறாங்களே அப்பா அம்மாக்கள், பிள்ளைய வளர்க்குறது, குண்டி கழுவி விடுறதுக்கு, தூக்குறது, தடக்கிறதுன்னு தூக்கிட்டு போகிற அத்தனை அப்பா அம்மாவும் சட்டி சட்டியாக தூக்கிட்டு போகிற விஷயம் வந்து தொக்கு ஊறுகாய் 6 மாதத்துக்கு வேணுங்க. 6 மாதம் நான் இருக்க போகிறேன், விசா அதோட முடியும், அது வரைக்கும் ஒரு 15 பாட்டில் ஏத்தாப்புல கடையில் போய் வாங்கிட்டு போயிடுவாங்க. அதை வாங்கி கொண்டு போய் வச்சு அதை போட்டு சோத்துல போட்டு போட்டு சாப்பிட்றது. நண்பர்களே, நமக்கு உப்பு வேண்டாம், உப்பு குறைத்தாகணும். இனிப்பையும் உப்பையும் குறைக்கணும்.
கசப்பையும் துவர்ப்பையும் கூட்டணும் சிறு வயதிலிருந்தே. எந்த பொருள் கசப்பா இருக்கோ, எந்த பொருள் துவர்ப்பா இருக்கோ அது மருத்துவ குணம் உடையது. உலகமே ஊரே கொண்டாடியது நிலவேம்பு கஷாயம். ஏன் நிலவேம்பு ஏன் அவ்வளவு கொண்டாடப்பட்டுச்சு? நிலவேம்பு ஏன் பல நோய்களுக்கு நமக்கு பணிபுரியுது? அதனுடைய கசப்பு அடிப்படையில் அதுல இருக்கக்கூடிய கடும் கசப்பு. அன்னைக்கு ஒரு சின்ன குட்டி பிள்ளை சொல்லிச்சு, அதுக்கு நிலவேம்பு கஷாயம் கொடுத்தா அது அழகா சொல்லிச்சு, எனக்கு அது கவிதை மாதிரி இருந்துச்சு. சார் இதுதான் சார் கடைசி கசப்பு அப்படின்னு. கடைசி கசப்பு அது சொன்ன வார்த்தை எனக்கு வந்து ஒரு கவித்துவமாக பட்டுச்சு. ஆமா, கடைசி கசப்பு, அதுக்கு மேல கசப்பே இல்லை, அவ்வளவு கசப்பு அது. ஆனால் அவ்வளவு கசப்பு இருக்கிற பொருள்ல தான் ஆண்ட்ரோகிராஃபிஸ் பானிகுலேட்டா, அந்த ஆண்ட்ரோகிராஃபின் பானிகுலேட் ஏ, பானிகுலேட் பி, இது எல்லா ஆல்கலாய்டும் தான் வைரோஸ்டாட்டிக்கா இருக்கு, இம்யூன் என்ஹான்ஸ்மெண்ட் கொடுக்குது, COX-2 பிளாக்கரா இருக்கு, ஹெப்படோடாக்சிட்டி வராம இருக்கு. எத்தனை ஆய்வுகள் இன்றைக்கு கண்டுபிடிச்சிருக்காங்க. உலகமே இன்னைக்கு கொண்டாடுது நிலவேம்பை. அப்படியான ஒரு அறிவியல் அந்த கசப்புல தான். அதுக்காக தினம் நிலவேம்பு கஷாயம் குடிச்சிட்டு இருக்க முடியாது. நார்மலா இருக்கிறவங்க கசப்பு பொருள் நல்லா பாவக்காய் சாப்பிடுங்க, கோவக்காய் சாப்பிடுங்க, வெந்தய பொடி சாப்பிடுங்க. எது கசப்பாக இருக்கிற சுவை இருக்கிறதோ அதை கசப்பாகவே சாப்பிடணும். பாவக்காய் சில பேர் செய்கிறாங்க வீட்டில். எங்கள் வீட்டில் பாவக்காய் எப்படி இருக்கும் தெரியுமா? செமையாக பண்ணி அப்படியே அல்வா மாதிரி பண்ணிடுவோம்பாங்க. நிறைய வெல்லத்தை போட்டு எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு வதக்கி அப்படி தேனா ஆக்கிடுவேன். அதை கொண்டு போய் தெருவில் தான் போடணும். பாவக்காய் கசப்பாக தான் இருக்கணும். அந்த கசப்புத்தன்மையை மாற்றுவதற்காக நீங்கள் எண்ணெயில் வதக்குனா பாவக்காய் மட்டும் சாகாது, பாவக்காய் மட்டும் சாகாது, மற்ற நீங்க யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் கொண்டு போய் வெல்லத்தை போடுறேன், அதை போடுறேன், அந்த மாஸ்கிங் எல்லாம் மருந்தில் பண்ணிக்குவோம். நாங்கள் மருந்துக்கு சில டானிக்கில் வந்து சுகர் பேஸ் இருக்கும், அதிலே வந்து சார்பிட்டால் தான் சேர்ப்பாங்க, சக்கரை மாதிரி இனிப்பு சுவையுள்ள அது மருந்தை உள்ள கொடுக்கறதுக்கு ட்ரக் மாஸ்கிங்னு பேரு. மருந்து போயிடணும். நாங்கள் சித்த மருத்துவத்தில் தேனில் குழைச்சி கொடுப்போம். தேனில் குழைச்சா கொஞ்சம் அந்த கசப்பு தன்மை போய் நாக்கில் தடவிக்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அதற்கு இனிப்பை பயன்படுத்திக்கலாம். பாவக்கால தயவு செய்து வெல்லம் போடாதீங்க, சர்க்கரை போடாதீங்க. கசப்பு, துவர்ப்பு, அதே மாதிரி வாழைப்பூ, வாழைத்தண்டு, இந்த துவர்ப்பு சுவை உள்ள எல்லாமே நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட திசுக்களை எல்லாம் சுருக்கக்கூடியது. துவர்த்தல் தமிழாசிரியர்களுக்கு தெரியும். துவர்த்தல் அப்படின்னா உலர்தல், ட்ரை ஆகும். அதனாலதான் புளி துவர் விஞ்சிக்கின் வாதம்னா ஏற்கனவே முட்டு வலி இருக்கு, முட்டு அப்படியே சாஞ்சு போய் இருக்கு, ரெண்டு முட்டுக்கு உள்ள இடைவெளி குறைந்து இருக்கிறது, உள்ள இருக்கிற சைனோவியல் மெம்பரேன் ட்ரையா இருக்கு, டிஸ்கெல்லாம் ட்ரையா இருக்கு அப்படின்னா நாங்க துவர்ப்பு எடுக்காதேமோ. ஏன்னா அந்த துவர்ப்பு கூட கொஞ்சம் ட்ரை ஆக்கிரும். ஸோ சுவைகளை நம்ம சிறு வயதிலிருந்தே பழக்கணும். கசப்பும் துவர்ப்பும் கூட்டுங்க, இனிப்பையும் உப்பையும் குறைத்துக் கொள்ளுங்கள். புளிப்பும் காரமும், புளிப்பில் பல வகை அமிலங்களை எல்லா எலுமிச்சை, தக்காளி பழம் எல்லாத்தையும் குறைவாக பயன்படுத்தி கொள்ளுங்க. காரம் எங்கெல்லாம் தேவையோ அங்கே மிளகு பிரதானமாக இருக்கட்டும்.
காரம்னா மிளகு தான். மிளகு போல அப்படின்னாலதான் மிளகாய் அப்படின்னு வச்சான் பேரே. பச்சை கலர்ல ஒரு காய் வந்துச்சு, போர்ச்சுகீசியர்கள் வழியா சிலியில இருந்து வந்துச்சு. அது என்னடா இப்படி காரமா இருக்கு, மிளகு போல இருக்கு அப்படின்னாலதான் மிளகாய் அப்படின்னு பேர் வச்சான். மிளகு பிளஸ் ஆய், அதான் மிளகாய். அது வரைக்கும் நம்ம மிளகு மட்டும் தான் எடுத்துட்டு இருந்தோம். ஆனால் மிளகாய் வந்த உடனே ஒட்டு மொத்தமா மிளகாயிலே போயிட்டோம். குறைவாக எடுத்துக்கொள்ளுங்கள், காரம் சற்று குறைவாகத்தான் இருக்கணும்.